ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் vegkurma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 10 முந்திரி பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவு கசகசா, 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதோட வந்து கொஞ்சம் இஞ்சியும் ஒரு முழு பூண்டையும் உரிச்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கலன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவு தயிரை நல்லா பீட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கறி மசாலா இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவு சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, 2 தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். இதுதாங்க இந்த குருமாக்குண்டான மசாலா. அடுத்து வந்து ப்ரெஷர் பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு தாளிச்சிட்டு 2 பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, 2 அன்னாசி பூ சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சிச்சு அப்படின்னா தான் நமக்கு நல்லா இருக்கும். ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பச்சை மிளகாய் வந்து 2லேருந்து 3 வரைக்கும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இதை வந்து நீங்கள் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் வந்து நமக்கு நல்லா நிறம் மாறணும். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். பட்டாணி, கேரட்டு, அப்புறம் சவு சவு, பூசணிக்காய், நம்ம விருப்பம் தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் மீல் மேக்கர், பன்னீர்லாம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் வந்து ஓரளவு காய்கறி வதங்கினதுக்கப்புறமா 1 கப் அளவு நான் வந்து காலிஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரையும் அலசிட்டு இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு அப்படியே குக்கரை திறந்து வச்சே ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதிக்க விட்டோம் அப்படின்னா தான் நமக்கு மசாலா வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ இதில் வந்து நல்லா நம்ம கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து குருமா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதி வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம குக்கரில் மூடி போட்டு வெயிட் வச்சு கரெக்டாக நம்ம வந்து ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காய்கறிலாம் நல்லா இந்த மசாலாவோட ஒன்று சேர்ந்து வெந்திருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 1/4 கப்லேருந்து ஒரு அரை கப் வரைக்கும் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு அடுத்து இதை வந்து கரம் மசாலா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு 1/8 டீஸ்பூனும் கசூரி மேத்தி இருக்குல்ல அதையும் நல்லா க்ரஷ் பண்ணி ஒரு 1/8 டீஸ்பூனும் சேர்த்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்ற அதே சுவையிலே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான குருமா ரெடி. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம விரும்பி உண்ணலாம் சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.